டெல்லி போகும்போதே நினைச்சேன். ஆனா இப்ப அவரும் அப்படி அங்க ஹரித்வார் அல்லது ராமரை தரிசிக்கல. அது Amit Shah பாஜக டெல்லி தலைமையினுடைய ஆலோசனை அல்லது அவர்களுடைய விருப்பத்தை அறிய போயிருப்பாருன்னு நினைச்சோம். அதே மாதிரி தான் போனாரு, உடனே பார்த்துட்டு வந்துட்டார். அப்ப எடப்பாடியை விட இவரு போன உடனே விலகுவா வேகமா பார்த்துட்டு வந்துட்டாரு. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் அம்மா பார்த்துட்டோம், செங்கோட்டையன் பார்க்குறாரு. அதையும் அவரே வலியுறுத்துறார். அதிமுகவை சிதைக்கிறார்கள். யாரெல்லாம் இவர்களை துண்டுகளாக வைத்துக் கொண்டு அந்த இடத்திற்கு பாஜக நகர்கிறதோ ஒரு திராவிட இயக்கத்தை அவர்கள் வந்து பலகீனப்படுத்தி சிதறடித்து வழக்குகளை காட்டி இவர்களை எல்லாம் கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்களிடத்திலேயே இவர்களை அனைவருமே போய் வரிசையாக நின்று அவர்களுடைய தயவில் கட்சியை நடத்துவதற்கு எத்தனிப்பது வந்து பெரும் பிழையானதுதான். அது தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறரை கோடி வாக்காளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்கள் இந்த கருத்தை ஏற்கவில்லை. பாஜகவின் அல்லது அச்சுறுத்தலுக்கு அல்லது பாஜகவின் மிரட்டலுக்கு அல்லது பாஜகவினுடைய விருப்பத்துக்கு நேர் மாறாக ஒரு திராவிட கருத்தியலை வெளிப்படுத்திய அரசியலை முன்னெடுப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழகத்தில் எந்த தலைவருக்கும் அல்லது எந்த தொண்டருக்கும் மன உறுதி இல்லை. இவரும் ஒரு பாஜகவோட ஆளாகவும் ஒரு இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கருத்தை பரப்புகிற ஒரு அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடியார் இருக்கிற காரணத்தினால செங்கோட்டையன் உட்பட இவர்கள் அனைவருமே இவர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு உம் காவடி எடுக்கிற இந்த போக்கு இருக்குல்ல, அந்த அந்த பயிற்சியை பெற்று விட்டார்கள். அப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, ஒரு ஒரு இறைவனை தேடி அல்லது ஒரு வழிபாட்டு தலங்களை நோக்கி ஒரு பக்தன் போவதை போல இவர்கள் யாருக்கு துன்பம் வந்தாலும் இவர்கள் டெல்லிக்கு போறாங்க, இவர்கள் யாருக்கு கஷ்டம் வந்தாலும் இவர்கள் நேரா வடநாட்டுக்கு தான் போறாங்க. அது இன்னும் சொல்ல போனா இவங்க ஹரித்வாருக்கு போறேன், ராமரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நேரா Amit Shah பார்த்துட்டு நேரா வந்துட்டாங்க. நீங்க எடப்பாடி எப்படி பாஜகவை எதிர்க்கிறாரு அல்லது இவர்களெல்லாம் எப்படி பாஜகவை ஆதரிக்கிறாருங்கிற அதை பிரித்து பார்க்க வேண்டியதே இல்லை. அது பெரிய தமிழ்நாட்டினுடைய பெரிய ஆபத்து, பெரிய துன்பம், பெரிய வேதனை என்னவென்றால் ஒரு திராவிட பேர் இயக்கம் முழுமையாக பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் அல்லது பாஜகவின் சித்தாந்த கட்டுப்பாட்டுக்குள் அது அது வந்து தன்னை சிதைத்து இரையாக்கி கொண்டு விட்டது. அதிமுக தொண்டர்கள் மோடி வாழ்க, Amit Shah வாழ்க, இந்தி வாழ்க, தமிழ் ஒழிகங்கிற அளவுக்கு அவங்க வந்து களத்துக்கு நெருங்கி போறாங்க. எடப்பாடியை கூட அவர்கள் கட்டாயப்படுத்தி வலியுறுத்தி தான் கூட்டணியில் இணைத்தார். தமிழ்நாட்டிற்கு வந்து இந்தியில் பேசி இவரை வெறும் அருகாமையில் அமர வைத்து விட்டு கூட்டணி ஆட்சி என்று அறிவிப்பை செய்து விட்டு போயிட்டார். அதற்கு பிறகு இப்ப இப்ப செங்கோட்டையனும் அங்க அங்கதான் போறாங்க. அப்ப அவர்கள் எல்லாருமே இப்ப நீங்க ஒன்று சேர்ந்து விட்டு எடப்பாடியை வெளியேற்றி விட்டு இன்னொரு பொதுக்குழுவை கூட்டி இன்னொரு தலைவரை தேர்ந்தெடுக்கும்படி Amit Shah கேட்டுக்கொண்டால் ஒட்டுமொத்த இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களும் Amit Shah வின் விருப்பத்தை நிறைவேற்றுவார்களே அல்லாமல் எடப்பாடியின் விருப்பத்தை ஒருபோதும் நிறைவேற்ற மாட்டார்கள்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கொங்கு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு தனியரசு சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம், நெறியாளருக்கு வணக்கம்.
சார், திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்று தற்போது தமிழகம் திரும்பி இருக்கிறார். திரு Amit Shah அவர்களை சந்தித்ததாகவும் இந்த ஒருங்கிணைப்பை பற்றி பேசியதாகவும் அவர் செய்தியாளர்கள் மத்தியிலே அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். ஏன் ஒரு அஇஅதிமுகவினுடைய ஒரு தொண்டன் இந்த கட்சி ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு குரலை எழுப்பினார்? ஏன் சம்பந்தமே இல்லாமல் ஒரு Amit Shah வை சந்திக்க வேண்டும்? Amit Shah இதில் ஏதேனும் ஒரு கேம் ரோல் பிளே பண்றாரா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இல்லை, இது ஒன்றும் புதிது இல்லையே. இப்போ பாஜக அல்லது மோடி Amit Shah அரசு அதிமுகவின் நடவடிக்கைகளில் அவர்கள் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறாருங்கிறதுல ஒன்றும் அது ஒன்றும் அது ஒன்றும் அரிதான அல்லது அதிசயமான வியப்புக்குரியதெல்லாம் எதுவும் இல்லை. பாஜக அதிமுக நீண்ட காலமாக அவங்களுக்குள்ள நெருக்கமான உறவு இருக்கிறது. அரசு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் அவங்க நீண்ட காலமாக புரட்சித்தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு அவர்கள் நெருக்கமான உறவுகள் இருக்காங்க. கிட்டத்தட்ட பாஜகவின் பராமரிப்பில் பாதுகாப்பில் அதிமுக இப்போ செயற்கையாக இயங்குகிறதுங்கிறதுல நம்ம யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அது எடப்பாடி அணியும் Amit Shah பாஜகவுடைய வழிகாட்டுதலில் இயங்குறாங்க. அது மாதிரி இப்போ சின்னம்மா ஓடிடிவியோ ஓபிஎஸ் இப்போ செங்கோட்டையன் வரைக்கும் எல்லா ஆளுமைகளும் அவங்க வந்து பாஜகவின் விருப்பத்தின் அடிப்படையில், பாஜகவின் அறிவுறுத்தலின் அடிப்படையில், டெல்லி பாஜக தலைமை அடிப்படையில் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ப செயல்படுறாங்கிறதுல நம்ம நீண்ட காலமாக அதை பதிவு பண்ணோம். அது இப்போ இப்போ வந்து அதில் நம்ம க ஒன்றுபட வேண்டும் என்கின்ற கருத்தை வலியுறுத்திய கே முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி போனார். சென்ற உடனேயே Amit Shah ஐயாவை பார்த்தாங்க. அப்போ Amit Shah ஐயாவை பார்த்துட்டு நான் வந்தேங்கிறதையும் அவர் உறுதிப்படுத்திட்டாரு. அப்போ அவர் வந்து என்ன சம்மந்தமாக பேசுனீங்கன்னா, நான் அதிமுகவினுடைய ஒற்றுமை குறித்து, கட்சியினுடைய வலிமை குறித்து பேசினேன்னு சொல்றார். அப்போ ஒரு ஒரு மூத்த தலைவர் அதிமுகவில், எடப்பாடியை விட ஒரு மூத்த தலைவர். ஆகவே அவர் வந்து கட்சியின் நலன் கருதி பாஜகவின் உள்துறை அமைச்சர் சந்தித்து ஒற்றுமைக்காக வந்து நாங்கள் நீங்கள் எங்களுக்கு இயன்ற அளவு உதவி செய்யணும்னு கேட்டிருக்கலாம். அவர் என்ன சொன்னாருங்கிற விவரத்தை இது வரைக்கும் செங்கோட்டையன் சொல்லலை. ஆகவே அவர் ஏற்கனவே Amit Shah அது உட்கட்சி விவகாரம்னு சொல்லி தான் அன்னைக்கு அதிலிருந்து விலகி போனார். ஆனால் இப்போ அது உட்கட்சி விவகாரங்களா தான் இப்போ நம்ம செங்கோட்டையனை சந்திச்சிருக்கிறதுனால அவர் Amit Shah சொல்கிற பதிலை பொறுத்து தான் நம்ம எதிர்காலத்தில் இப்போ அவர் வந்து அதிமுகவில் வேற ஏதாவது மாறுதலை ஏற்படுத்துறதற்கு Amit Shah வேற நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவி செய்கிறாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
சார், இப்போ ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை கோரிக்கை அதாவது நீங்க உங்களை போன்றவர்கள் வலுவாக வைக்கிறீர்கள். அப்போதான் வந்து அதிமுக பழைய நிலைமைக்கு திரும்பணும். தேசிய கட்சிகள் குறிப்பாக பாரதிய ஜனதா போன்ற மதவாத சக்திகளை தமிழ்நாட்டில் வந்து ஊடுருவிட்டுறக் கூடாது. அதற்கு அதிமுக தான் ஒரு கேடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவங்களுடைய வலு இழந்தால் அது தேசிய கட்சிக்கான அந்த ஸ்பேஸ வந்து நிரப்பிடும்னு தொடர்ந்து நீங்க வலியுறுத்திட்டு வர்றீங்க. இப்ப செங்கோட்டையன் இந்த போர்க்கொடியை தூக்கினார். தூக்கியதனுடைய இப்போ வி- விளைவு தற்போது அவர் வந்து கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். நீக்கப்பட்டது கூட பலரும் வந்து கண்டனம் தெரிவித்தார்கள். எல்லாம் ஒரு பக்கம் செஞ்சோம். இப்ப அவர் Amit Shah வை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற பொழுது, இந்த ஒருங்கிணைப்பு நடக்காமே கூட இருந்திரலாம் அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு அ வந்துட்டாங்களோ? ஏன்னா Amit Shah வை இப்ப போய் பார்த்துட்டு வர்றாரு. அவர் அ ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பை அம்மையார் சசிகலா அவர்களை சந்திக்கலாம், திரு ஓ பி எஸ் அவர்களை சந்திக்கலாம், திரு டிடிவி தினகரன் அவர்களை சந்திக்கலாம். ஒரு ஒற்றுமைக்கான ஒரு அஸ்திரமாக அவர் செயல்படலாம். மாறாக இந்த அதிமுகவை அடித்து நொறுக்கி அந்த இடத்தை நாம் பிடிக்க வேண்டும் என்று பாஜக இரண்டாயிரத்தி பதினாறு முதலேயே அது வந்து எண்ணிக்கொண்டிருக்கிறது என்ற கருத்து பரவலாக வைக்கப்படுகிறது. செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த முடிப்பு அ, ம- நம்முடைய ஒரு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு முடிவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறதா?
இல்லை, இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ரெண்டு கோடி தொண்டர்களோ அல்லது ரெண்டரை கோடின்னு சொல்றாங்க, அதெல்லாம் யார் ஒருவருமே வந்து கட்சியின் நலன் கருதி நிறுவனர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கனவை நனவாக்க அது அது ஒரு திராவிட பேர் இயக்கமாக தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா வழியில் அது வந்து அந்த இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும் என்கின்ற வலிமை அல்லது உறுதி அல்லது விருப்பம் யாருக்கு இல்லாமல் இருக்கிறது பெரிய வியப்பு தான். அது நம்ம வந்து நீண்ட காலமாக கடுமையாக நான் அவர்களை அவர்களை எவ்வளவோ அறிவுறுத்தி விமர்சித்து கடுமையாக சாடி கூட அவர்கள் ஒன்றும் பா பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருந்து அதில் யாரும் விலக தயாராக இல்லைங்கிறத நம்ம இப்போ செங்கோட்டையன் வரைக்கும் பார்க்கறோம். இப்போ நம்ம செங்கோட்டையன் கூட ஒரு கட்சியின் நலன் கருதி தான் இந்த கருத்தை பதிவு செய்திருப்பா செய்து செய்திருப்பாருன்னு தான் நம்ம அதை ஆதரித்தோம், அதை வலிமை வலிமைப்படுத்துகிறோம். ஆனால் அவரும் இப்போ நான் டெல்லி போகும்போதே நினைச்சேன், ஆனால் இப்போ அவரும் அப்படி அங்கே ஹரித்வார் அல்லது ராமரை தரிசிக்கல. அது Amit Shah பாஜக டெல்லி தலைமையினுடைய ஆலோசனை அல்லது அவர்களுடைய விருப்பத்தை அறிய போயிருப்பாருன்னு நினைச்சோம். அதே மாதிரி தான் போனாரு, உடனே பார்த்துட்டு வந்துட்டார். அப்போ எடப்பாடியை விட இவர் போன உடனே விலகுவா வேகமாக பார்த்துட்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் Amit Shah ஐயா மட்டும் இல்லாமல் நம்முடைய இப்போ இப்போ வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய அரசியலை அவதானித்து வழிநடத்துகிற ஆற்றலை பெற்றிருக்கிற ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் அம்மா பார்த்துட்டோம், செங்கோட்டையன் பார்க்குறாரு, அதையும் அவரே வலியுறுத்துறாரு, சொல்றார், உறுதிப்படுத்துறாரு. அப்போ அவங்க வந்து இப்போ இப்போ அதிமுக வலிமைப்பட வேணும், ஒன்றுபட வேண்டும் என்று இன்னொரு கட்சியினுடைய தலைவர்கள் விரும்புவதற்கு வாய்ப்பில்லை. அப்போ அவர் ஏற்கனவே அதிமுகவை சிதைக்கிறார்கள்.
ம்.
யாரெல்லாம் இவர்களை துண்டுகளாக வைத்துக் கொண்டு அந்த இடத்திற்கு பாஜக நகருகிறதோ ஒரு திராவிட இயக்கத்தை அவர்கள் வந்து பலகீனப்படுத்தி சிதறடித்து வழக்குகளை காட்டி இவர்களையெல்லாம் கட்டுப்படுத்துகிறார்களோ அவர்களிடத்திலேயே இவர்கள் அனைவருமே போய் வரிசையாக நின்று அவர்களுடைய தயவில் கட்சியை நடத்துவதற்கு எத்தனிப்பது வந்து பெரும் பிழையானதுதான். அது தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறரை கோடி வாக்காளர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்கள் இந்த கருத்தை ஏற்கவில்லை. அதுதான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வலிமை பெறுவது அல்லது அந்த கூட்டணி வலிமை பெறுவது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கையற்ற தமிழ்நாட்டு மக்கள் அதன் சிதைவிலிருந்து மீளுவதற்கு அந்த கட்சிக்குள் இதுவரைக்கும் யாரும் இல்லையேங்கிறது தான் பெரிய நமக்கு வருத்தமான ஏக்கமான ஒன்று. அப்ப இந்த கட்சிக்கு இன்னொருத்தர் வெளியிலிருந்து வந்து அவரை ஏற்றுக்கொள்வார்களானா அதுவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப அந்த அவர்களுக்குள்ள இருந்து யாரும் அதை வந்து அந்த கட்சி அந்த கட்சியினுடைய தத்துவ அடிப்படையில் நகர்த்துவதற்கு பாஜகவின் அல்லது அச்சுறுத்தலுக்கு அல்லது பாஜகவின் மிரட்டலுக்கு அல்லது பாஜகவினுடைய விருப்பத்துக்கு நேர் மாறாக ஒரு திராவிட கருத்தியலை வெளிப்படுத்திய அரசியலை முன்னெடுப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கழகத்தில் எந்த தலைவருக்கும் அல்லது எந்த தொண்டருக்கும் மன உறுதி இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ அணு அணுவாக பார்த்தோம். அது நான் நீண்ட காலமாக அதை அந்த கடுமையான விமர்சனத்தை தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே உலகத்திலேயே தனியரசு தான் அதை ரொம்ப கடுமையாக பதிவு பண்ணியிருக்கு. அப்போ அது வந்து ஒரு அதிமுக வந்து பாஜகவின் பரிவார அமைப்புகளில் ஒன்றாக, இந்துத்துவ அமைப்புகளில் ஒன்றாக அது வந்து அவர்கள் கட்டி அமைத்து வலிமைப்படுத்தி அதன் கண்ணசைவில் இதை நகர்த்துகிறார்கள்ங்கிறது தான் நான் தனியரசு தான் முதல்ல சொன்னேன், அதை தொடர்ந்து சொல்றோம். ஆனா அவர்கள் வந்து அதை வந்து மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்கிறார். அப்ப பாஜகவின் பாதுகாப்பில் நாம் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்து கொண்டாலே அவர்கள் நிம்மதியாக தூங்குறாங்க. அதாவது ஒரு ஒரு படம் எடுத்திருக்கிற பாம்பின் நிழலில் இவர்கள் பாதுகாப்பாக வாழுகிறார்கள் என்பதுதான். ஏன்னா அது ஒரு தத்துவ கோட்பாட்டு நமக்கு எதிரி தான் பாஜக. அப்படிப்பட்ட தத்துவ கோட்பாட்டினுடைய மூல எதிரியாக இருக்கிற பாஜகவோடு அல்லது அதனுடைய அரசின் அல்லது தலைவர்களின் நிழலில் அவர்கள் கருணையில் இவ்வளவு பெரிய திராவிட பேர் இயக்கத்தை தமிழ்நாட்டை மிகப்பெரிய முதன்மையான ஒரு கட்சி திராவிட பேர் இயக்கம் கட்சி அதிமுக. இப்படிப்பட்ட ஒரு கட்சி அப்படிப்பட்ட ஒரு வடநாட்டு இந்தி பாஜகவின் நிழலில் அவர்கள் கருணையில் தயவில் வாழ வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அல்லது அவர்களுடைய தயவை கருணையை பெறுவதற்கு இவர்கள் போட்டி போட்டு கொண்டு அங்கு வரிசையாக நிற்பதுதான் பெரிய அவமானம் தான், அது பெரிய தாழ்வு தான். ஆகவே இவர்கள் அதிலிருந்து விலகி வந்து இவர்கள் ஒன்றுபட வேண்டும் என்று தனியரசு தொடர்ந்து வலியுறுத்தினார். அதாவது பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருந்து பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து நின்று அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் பேரியக்கம் அது ஒரு திராவிட கருத்தியலில் இருந்து நின்று கொண்டு திரா பாஜகவையும் திமுகவையும் நீங்க நேர் எதிராக களத்தில் நிறுத்தி களத்தை களத்தை கட்டி அமைத்து வேலைக்கு வாங்க, அப்ப உங்களை மக்கள் ஆதரிப்பாங்க.
அந்த தனித்துவத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அழுத்தம் திருத்தமா நீங்க தொடர்ந்து வைப்பதாக தற்போது பதிவு செய்திருந்தீர்கள். இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வாதம் என்பது ஒரு நியாயத்தன்மை போலவும், அவர்கள் தரப்பு தான் சரியாக இருப்பது போல் தானே இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த அமித்ஷாவுடைய இடையிலே ச- ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்திப்பு வந்து நமக்கு பறைசாற்றுகிறது.
ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட அப்பதான் வலுப்பெறணும். யாருக்கும் ஸ்பேஸ் குடுத்துறக்கூடாது. குறிப்பா பாஜகவுக்கு ஸ்பேஸ் குடுத்துறக்கூடாதுன்னு உங்களை போன்ற நல்ல எண்ணம் கொண்டவர்கள் அதிமுகவுக்கு அறிவுரை கூறுகிறீர்கள். ஆனால் இவர் Amit Shah வை போய் சந்திக்கிறார். அப்போது இவருடைய நோக்கம் என்னவென்று நமக்கு தெரிகிறது. இப்ப அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் இந்த மூவரும் பாஜகவை இந்த இடைப்பட்ட காலங்களில் ஏதேனும் அவர்கள் கொள்கை ரீதியாகவோ அரசு நிர்வாக ரீதியாகவோ எந்த ஒரு விமர்சனத்தையும் பொதுவெளியில் முன்வைத்ததாக நமக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தான் இருப்பு, அவருடைய அவருடைய வாதம் தான் நிலைத்து நிற்குமா? இவர்கள் எல்லாம் பாஜகவின் ஊதுகுழலாக செயல்பட்டு அதிமுகவில் உள்ளே நுழைந்து சீரழித்து பாஜகவுக்கு வழிவிடும் ஒரு அரசியலை இவர்கள் சூழ்ச்சிகளை பின்னுகிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் பாமரர்களுக்கு இருக்குமா இருக்காதா?
இல்லையா, எடப்பாடியார் வந்து எப்ப பாஜக விமர்சித்தார்?
ம்.
எடப்பாடியாரோ இப்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா எப்பொழுது பாஜகவை, மோடியை, ஒன்றிய அரசை, அதன் திட்டங்களை எப்பொழுதும் விமர்சிக்கவே இல்லை.
சின்ன குறுக்கீடு.
குறை கூறவும் இல்லை, குற்றம் சுமத்தும்
ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை விட்டு வெளியேறினார். அதன் பிறகு திரு செங்கோட்டையன் அவர்களுடைய கடுமையான அழுத்தத்தின் பேரில் தான் கட்சி பிளவு பெற்றுவிடக் கூடாது, மீண்டும் ஒரு கட்சியில் சலசலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பாரதிய ஜனதாவுடன் அவர் கூட்டணி வைக்க நேரிட்டது. செங்கோட்டையன் அவர்களுடைய அழுத்தத்தால் இணைய நேரிட்டது என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் கட்சியின் ஒட்டுமொத்த தன்மையுமே மாற்ற வேண்டும், இவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வைத்து கட்சியை முழுவதுமாக பாழ்படுத்திவிட வேண்டும் என்ற ஒரு முன்னெடுப்பை திரு செங்கோட்டையன் எடுத்ததனால தான் அவரை வந்து தற்போது நீக்கக்கூடிய அளவிற்கு நேரிட்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது.
இல்லையா? இப்ப எடப்பாடியார் வந்து பாஜகவின் கொள்கைகளுக்கு எதிராக திராவிட தத்துவத்தை கருத்தியலை தாங்கி நின்று களத்தில் அரசியல் செய்திருந்தார்னா இப்ப நம்ம அவர் அவர் உண்மையிலேயே ஒரு பெரிய ஹீரோ தான், நம்ம யாரும் மாற்று கருத்து இல்லை. இவர்களையெல்லாம் நம்ம வந்து ஒரு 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 அந்த பாஜகவின் சார்பு ஆதரவு நிலையில நிறுத்திட்டு நம்ம இவரை வலிமைப்படுத்துறதுல நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர் அவர்களை விட கூடுதலாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது, முதலமைச்சராக இருந்த பொழுது, கட்சியினுடைய உச்ச அதிகாரத்தில் இருந்த பொழுது ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த எல்லா திட்டங்களையும் ஆதரித்து சம் மகிழ்ச்சியோடு களத்துல நின்று நின்று பாஜகவுக்காக வாதாடியவர் தான். அது நீங்க மூ மூன்று வேளாண் சட்டங்களை எதிர்த்து மிக கடுமையாக நாடு முழுவதும் போராடிய பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மட்டும்தான் பாஜகவின் மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரித்தார், முத்தலாக் சட்டத்தை ஆதரித்தார், காஷ்மீருடைய முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்துக்கு ஆதரித்தார், டெல்லியினுடைய மாநில அந்தஸ்துக்கு குறைப்பதற்கு மசோதாவுக்கு ஆதரவு தந்தார். எந்த பாஜக ஒன்றிய மோடி அரசினுடைய எந்த திட்டத்தையும் நிராகரித்து எதிர்த்து இவர் வாக்களிக்கவும் இல்லை, அரசியல் களத்தில் மக்கள் மன்றத்திலையும் போராடவும் இல்லை. மாறாக பாஜகவின் எல்லா கொள்கைகளையும் திட்டங்களையும் பிரச்சாரக்கராகவே இருந்து இவர் பிரச்சாரம் பண்றாரு. அப்ப நீங்க இவரும் ஒரு பாஜகவோட ஆளாகவும் ஒரு இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கருத்தை பரப்புகிற ஒரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இருக்கிற காரணத்தினால செங்கோட்டையன் உட்பட இவர்கள் அனைவருமே இவர்கள் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு உம் காவடி எடுக்கிற இந்த போக்கு இருக்குல்ல, அந்த அந்த பயிற்சியை பெற்று விட்டார்கள். அப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க, ஒரு ஒரு இறைவனை தேடி அல்லது ஒரு வழிபாட்டு தலங்களை நோக்கி ஒரு பக்தன் போவதை போல இவர்கள் யாருக்கு துன்பம் வந்தாலும் இவர்கள் டெல்லிக்கு போறாங்க, இவர்கள் யாருக்கு கஷ்டம் வந்தாலும் இவர்கள் நேரா வடநாட்டுக்கு தான் போறாங்க. அது இன்னும் சொல்ல போனா இவங்க ஹரித்வாருக்கு போறேன், ராமரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நேரா Amit Shah பார்த்துட்டு நேரா வந்துட்டாங்க. அப்ப இவர்களுக்கு ராமராவும் இவர்களுக்கு ஆலயமாகவும் தென்படுவதே டெல்லி பாஜக அலுவலகம் அல்லது உள்துறை Amit Shah ஐயாவோட அலுவலகம் தான்னா, இவர்கள் எப்படி நீங்க பெரியார் குறித்து, தந்தை பெரியார் குறித்து, பேரறிஞர் அண்ணா குறித்து அந்த அந்த கட்சியில் எதுக்கு இவர்கள் படத்தை வைத்திருக்கிறார்கள், பெயரை பயன்படுத்துகிறார்கள் யாருக்கு தெரியல.
Amit Shah.
ஆகவே நீங்க சொன்ன நினைக்கிற மாதிரி இப்ப சின்னமா ஓடிடிவியோ ஓபி செங்கோட்டையன் பிஜேபி ஆதரவாளர்னா எடப்பாடி எப்ப அவர் அந்த ஆதரவில் இருந்து தன்னை விலக்கி கொண்டார்? இப்ப ஏற்கனவே நீங்க நெறியாளர் அப்துல்லா கேட்டு சொன்ன மாதிரி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உறவை துண்டித்துக் கொண்டார் எடப்பாடினா, எதற்காக துண்டித்துக் கொண்டார்னா அண்ணாமலை என்கின்ற மாநில தலைவரினுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக நான் உறவை துண்டித்துக் கொண்டேன் என்று சொன்னார். அண்ணாமலையை மாற்றினால் பாஜகவோடு மீண்டும் உறவை வைத்துக் கொள்வேன் சொன்னார். அப்ப அணி அண்ணாமலை மாற்றினார்கள், மீண்டும் பாஜகவோடு உறவை பற்றி கொண்டார். அப்ப பாஜகவின் திட்டங்களின் மீதோ அதன் கொள்கைகளின் மீதோ எடப்பாடி முரண்படவே இல்லை. ஆகவே பாஜகவின் கொள்கையும் அதிமுகவின் கொள்கையும் ஒன்று என்பதை போலதான் இந்து முன்னணி நடத்துற முருகர் மாநாட்டுக்கு ஆள் அனுப்புறாரு, முன்னாள் அமைச்சர்களை நிர்வாகிகள் அனுப்புறாரு எடப்பாடியார். அது மட்டும் இல்லை, அவர் வந்து நீங்க கோவில், அதாவது இந்து அறநிலையத்துறையில் கோயில் வருமானத்தை பயன்படுத்தி கல்லூரிகளையே இயக்கக்கூடாது, கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவதுன்னு ஹெச் ராஜா உட்பட ஆர் எஸ் எஸ் சொல்லாததை திமுக அரசு வந்து கோவில் நிதியை எடுத்து கல்லூரிகளை கட்டி தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளினுடைய அறிவை வளர்ப்பதற்கு முயற்சிப்பது முயற்சிப்பதை கண்டித்து பரப்புரை நடத்துறாரு. அப்படின்னா நீங்க அவர்கள் அவர் அவர்களுக்குள்ள சித்தாந்த ரீதியாகவே அதை ஏற்றுக்கொண்டு அதை பரப்புகிற மனநிலைக்கு வந்துவிட்ட பிறகு நீங்க எடப்பாடி எப்படி பாஜகவை எதிர்க்கிறாரு அல்லது இவர்களெல்லாம் எப்படி பாஜகவை ஆதரிக்கிறாருங்கிற அதை பிரித்து பார்க்க வேண்டியதே இல்லை. அது பெரிய தமிழ்நாட்டினுடைய பெரிய ஆபத்து, பெரிய துன்பம், பெரிய வேதனை என்னவென்றால் ஒரு திராவிட பேர் இயக்கம் முழுமையாக பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் அல்லது பாஜகவின் சித்தாந்த கட்டுப்பாட்டுக்குள் அது அது வந்து தன்னை சிதைத்து இரையாக்கி கொண்டு விட்டது. அதற்கு மாறாக அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு, நான் சொல்றது இந்த நிர்வாகிகள் மட்டும் இல்லை, நான் கடைசி தொண்டன் வரைக்கும் பார்க்கிறேன், ஒட்டுமொத்த ரெண்டு இரண்டு கோடிக்கு மேற்பட்ட ஒருவர் கூட பாஜகவுக்கு எதிராக இல்லை, பாஜகவை ஆதரிக்கிறாங்க. எடம் சின்னமாவோ டிடிவியோ ஓபிஎஸோ செங்கோட்டையனோ எடப்பாடியை விட அதிமுக தொண்டர்கள் மோடி வாழ்க, Amit Shah வாழ்க, இந்தி வாழ்க, தமிழ் ஒழிகங்கிற அளவுக்கு அவங்க வந்து களத்துக்கு நெருங்கி போறாங்க. ஆகவே அவர்கள் வந்து நம்ம எப்படி இதை திருத்தி அவர்கள் யார் மடைமாற்றுவது என்பதுதான் பெரிய பெரிய வினாவா இருக்கு. இதுல இந்த ரெண்டு கோடி அதிமுக தொண்டர்கள்ல யாரு இருக்கிறாங்கன்னு இது வரைக்கும் தெரியல, யாரும் வெளியே வரல.
யாராவது வெளியிலிருந்து வந்துதான் இந்த இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களை மீட்டு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவினுடைய அரசை நிறுவுவதற்கு அல்லது அவருடைய தத்துவத்தை நிலைநிறுத்தி இந்த கட்சியை பாதுகாப்பதற்கு யாராவது வெளியிருந்து வரணும். அது அது எப்படி அது என்ன செய்யறதுன்னு எதிர்காலத்தில் அந்த அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் முயற்சிக்கணும். தமிழ்நாட்டினுடைய ஆறரை கோடி வாக்காளர்களும் எட்டு கோடி தமிழ் மக்களும் அதிமுக ஒன்றுபட்டு அது தனித்து தன்னுடைய சித்தாந்த நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக இணை இயங்கணும்னு நம்ம விரும்புறோம். அதைத்தான் தனியரசு முதன்மையா வலிமையா உறுதியா நம்ம வந்து அதை அதை வந்து என்ன தமிழ் தனியரசு தமிழ் அதிமுகவோடு இரட்டை இலை போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்று பத்தாண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அந்த நன்றி, அந்த நட்புக்காக சொல்றேன், அதிமுக ஒரு திராவிட பேர் இயக்கம் வலிமையா நிற்கணும்.
ஆமா. ஆமா.
அது தமிழ் இனத்தை காக்க, மொழியை காக்க, தமிழ் நிலத்தை காக்க, பகுத்தறிவு இங்கு வந்து வலிமை பெற்றிருக்கிற சமூக சமத்துவ இந்த ஜனநாயக இங்கு நிலைநிறுத்த, இந்துத்துவ மதவாத மக்களை பிரிக்கின்ற ஒரு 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 பிற்போக்கு மூட அரசியலை தடுத்து நிறுத்த இந்த இயக்கம் தேவை என்பதனால் தனியரசு நம்ம இதை தொடர்ந்து வலியுறுத்துறோம்.
ம். பாஜக இப்படி ஒரு புது குழப்பத்தை ஏற்படுத்தி ஏ ஏற்படுத்தியிருப்பதாகத்தான் பலரும் இந்த கருத்தை தெரிவிக்கிறாங்க. இப்ப Amit Shah அவர்களுடைய பிளான் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? எடப்பாடி அல்லாத ஒரு அதிமுகவை அமைப்போம். அதன் மூலம் நாம் பல பலவீனப்படுத்துவோம். மேலும் பலவீனப்படுத்தி அதிமுகவை வரும் தேர்தலோடு அவர்களை வந்து முடித்து கட்டிவிட்டு, அந்த இடத்தில் ப பாஜக வந்து பாஜக வெர்சஸ் இந்துத்துவா வெர்சஸ் திராவிடம் அப்படிங்கிற ஒரு களத்த அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான்ல Amit Shah இருக்காரா? நிறைவான கருத்து.
Amit Shah வுக்கும் பாஜக ஒன்றும் ரகசிய திட்டம் கிடையாது. பாஜக அதிகாரபூர்வமாக கொள்கை ரீதியாகவே அறிவித்ததுதான். காங்கிரஸ் இல்லாத இந்தியா, கழகங்கள் இல்லாத தமிழ்நாடுன்னு பகிரங்கமா அறிவித்து தான் அந்த கா அந்த வேலை செய்யறாங்க.
ம்.
அவங்க ஒன்றும் ரகசியமாவோ பாஜக அவங்களுடைய அவங்களுடைய கோட்பாடு நமக்கு மனித குலத்துக்கு எதிரானதா இருக்கலாம்.
ம்.
ஆனா அவர்கள் அதை ரகசியமா செய்யறது இல்லை. அதை அவர்கள் ஒரு வலிமையான கோட்பாட்டாக கருதி அந்த முழக்கத்தை முன்வைத்து தான் மக்களை அணி சேர்க்கிறாங்க. அந்த முழக்கம் பிழையானதுன்னு இங்கு எதிர்முனையில மக்களை திரட்டுவதற்கு எந்த இயக்கமும் களத்தில் இல்லை. அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த நச்சு கருத்தை நாடு முழுக்க பரப்புகிறார்கள். அதற்கு மக்கள் இரையாகிறார்கள். அப்பாவி மக்கள், இந்த சாதாரண மக்கள், பெரும்பான்மை மக்கள், அவர்கள் தேசப்பற்று அல்லது ஒழுக்கம் அல்லது ஏதேதோ சொல்லி இறை நம்பிக்கை அவர்கள் எதிரியாக காட்டுகிற, பொய்யாக காட்டுகிற பிற மதத்தை, பிற இன பிற கடவுளை வணங்குபவர்களை எதிரியாக காட்டி இன்னொரு இறையை வணங்குகிறவர்களை அணி சேர்ப்பதெல்லாம் வந்து வரலாற்றில் பெரும் பிழை. பெரிய மனித குலத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது, சட்டத்திற்கு எதிரானது. இவைகளெல்லாம் நம்ம வந்து அரசியல், இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. ஆனா இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யாரு யாருமே இல்லை. தனியரசு வேணா இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஊடகத்துல, பொது வெளியில, மேடைகள்ல நம்ம தொடர்ந்து முழக்கத்தை முன்வைக்கிறோம். இயன்றளவு ஒரு எளிய ஜனநாயக இயக்கமா இருந்து தனியரசால சக்திக்கு விட கூடுதலா நம்ம பரப்புரை நடத்துறோம். அதுல சில ஜனநாயக சக்திகள் நம்மை ஆதரிக்கிறாங்க, இந்த கருத்தை பரப்புறாங்க. அதுல சில நேரங்கள்ல இந்துத்துவ சக்திகள் வலிமை பெறுவதை தடுத்து நம்மால தற்காலிகமாக நிறுத்த முடியுது. எதிர்காலத்துல முழுமையா தடுத்து நிறுத்தி இந்த மண்ணை பாதுகாக்க, இந்த இந்திய தேசத்தை பாதுகாத்து நூத்தி நாற்பது கோடி மக்களையும் ஜனநாயக தளத்தில் நின்று இவர்களுக்கான உரிமைகளையும் இவர்களுக்கான அந்த மக்களாட்சி தத்துவத்தையும் இதை பாதுகாத்து நாமும் நம்முடைய தலைமுறையும் அனுபவித்து எதிர்கால தலைமுறையும் அனுபவிப்பதற்கு இதை பாதுகாக்க முடியுமாங்கிற கேள்விதான் நமக்கு பெரிய வியப்பா ஒரு அச்சமா இருக்கு. ஆகவே நம்ம வந்து நம்ம இயன்ற அளவு சட்டத்துக்கு உட்பட்டு ஜனநாயக கடமைகளை நம்ம செய்யணும். ஆனா அதிமுக இந்த க தளத்தில் இருந்து இப்ப Amit Shah வந்து இந்த விருப்பத்தை நிறைவு செய்வதற்கு அவருக்கு இலகுவா இருக்கு. இந்த அதிமுகவை ஒரு மூன்று நான்கு துண்டுகளாக இப்ப ஏற்கனவே பிரித்து வைத்திருக்கிறார்கள். எடப்பாடி பணியை மறுத்தால் நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடியை வெளியேற்றி விட்டு அந்த இடத்திற்கு, ஏன்னா ஏற்கனவே Amit Shah தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைக்கப்படும் சொல்றாரு.
ஆமா, ஆமா.
அப்ப நீங்க எடப்பாடியை அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அங்கீகரிக்கல. எடப்பாடியை கூட அவர்கள் கட்டாயப்படுத்தி வலியுறுத்தி தான் கூட்டணியில் இணைத்தார். தமிழ்நாட்டிற்கு வந்து இந்தியில் பேசி இவரை வெறும் அருகாமையில் அமர வைத்து விட்டு கூட்டணி ஆட்சி என்று அறிவிப்பை செய்து விட்டு போயிட்டார். அதற்கு பிறகு இப்ப இப்ப செங்கோட்டையனும் அங்க அங்கதான் போறாங்க. அப்ப அவர்கள் எல்லாருமே இப்ப நீங்க ஒன்று சேர்ந்து விட்டு எடப்பாடியை வெளியேற்றி விட்டு இன்னொரு பொதுக்குழுவை கூட்டி இன்னொரு தலைவரை தேர்ந்தெடுக்கும்படி Amit Shah கேட்டுக்கொண்டால் ஒட்டுமொத்த இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களும் Amit Shah வின் விருப்பத்தை நிறைவேற்றுவார்களே அல்லாமல் எடப்பாடியின் விருப்பத்தை ஒருபோதும் நிறைவேற்ற மாட்டார்கள். அவர்கள் அனைவருமே எடப்பாடி வந்து பாஜகவின் பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கிறார் என்பதனால் தான் அந்த மொத்த கூட்டமும் அவர் பின்னாடி இருக்கு. அப்ப ஏன்னா நீங்க உட்கட்சி விவகாரங்கள் தலையிட மாட்டேன்னு Amit Shah சொல்லிட்டு இப்ப டிடிவி ஓபிஎஸ் சின்னமாவெல்லாம் தனிமைப்படுத்தி வைத்திருக்கிறதுனால எடப்பாடியை செல்லப்பிள்ளையாக பாஜக பாதுகாத்து வளர்ப்பது எதற்காகனா, எடப்பாடி பாஜகவை ஒருபோதும் அவர் எதிர்ப்பதில்லை.
ம்.
அல்லது எடப்பாடி ஒன்றுபட்ட அதிமுகவை ஏன் அவர் விரும்பவில்லை என்றால் அதற்காகவே பாஜக அவரை பாதுகாக்கிறது. நீங்க எடப்பாடி வந்து ஒரு கட்டத்துல சின்னமா டிடிவி ஓபிஎஸ் Sengottaiyan அரவணையும் ஒருங்கிணைத்து நாளைக்கு அறைகோல் விடுத்து ஒரு இடத்துல கூடுறாங்கன்னு வச்சுங்க, பாஜக யாருக்கு ஆபத்து? இதுல பாஜகவுக்கு தான் ஆபத்து. ஆனா பாஜக இதை விரும்பாது. எடப்பாடி மீது என்ன கருணை பாஜகவுனா, எடப்பாடி போல ஒரு பிடிவாதமாக இருந்து கட்சியை ஒன்றுபடுப்பதற்கு ஒன்றுபடுத்துவதற்கு தடையாக இருக்கிற ஒரே ஆற்றல் மிக்க ஒரே வலிமை மிக்க நம்பிக்கையான பாஜகவின் கூட்டாளி எடப்பாடி என்று பாஜக உறுதியாக நம்புவதனால் இவர்களை காட்டிலும் எடப்பாடி நமக்கு பாதுகாப்பானவர், எடப்பாடி தான் அதிமுகவை வீழ்த்துவதற்கு தகுதியான நபர், எடப்பாடி தான் அதிமுகவின் தத்துவத்தை பாதுகா தத்துவ தத்துவ வேட்கை இல்லாத இந்துத்துவ தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவர் முழுமையாக எடப்பாடி கிடைத்து விட்டார் என்பதனால் எடப்பாடியை அவர்கள் ருசித்து அருகாமையில் வைத்து பாதுகாத்து பராமரிக்கிறார்கள்.
ஓகே.
ஆகவே அவர்களுக்கு வந்து இவர்கள் மூலமாகத்தான் அதிமுகவை பலகீனப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. எடப்பாடி ஏற்கனவே முழுமையாக மொத்த அரசு கட்சியையும் பாஜகவின் கட்டுப்பாட்டில் அல்லது அதனுடைய இன்னும் கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தணும்னா அதன் காலடியில் வைப்பதற்கு அவரே முன் வந்த பொழுது இன்னொரு புற ஆற்றல்கள் எதுக்கு அவருக்கு பலகீனமானவங்கள் அவசியப்படலை.
ம்.
ஆகவே இவர்கள் அல்லது எடப்பாடியுடைய இந்த முயற்சியை தோற்கடிப்பதற்கு ஏனைய ஆளுமைகள் ஒன்றுபட்டு வலிமையாக நின்னாலும் மக்கள் ஆதரிப்பாங்க, தொண்டர்கள் ஆதரிப்பார்கள். ஆனா அவர்களும் பாஜகவின் கருணைக்காக காத்திருப்பதுதான் வினோதம். ஆகவே நான் இடம் செங்கோட்டையன் கூட நான் ஏதாவது உண்மையிலேயே கட்சி நலன் கருதி தான் பேசுறாரு, உண்மையிலேயே இவர்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி எடப்பாடியினுடைய பிடிவாதத்தை தீர்த்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை வலிமைப்படுத்துவதற்கு களத்துக்கு வருவார், ஒரு தகுதியானவர், ஒரு மூத்தவர், ஒரு நேர்மையானவர் அப்படின்னு நம்ம எல்லாம் கருதி தான் ஆதரிச்சோம். இப்பவும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, டெல்லிக்கு போனாங்க, என்ன அவங்க சொன்னாங்கன்னு தெரியல, இப்போ அது வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறார். ஆகவே மர்மமாகவே இந்த கட்சியினுடைய ஆளுமைகள் தலைவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு தலைமறைவு ஆஹ் ஒரு இயக்கத்தை போல நடத்துகிறார்கள். ஒரு ஜனநாயக இயக்கத்தை போல வெளிப்படைத்தன்மை இல்லாம, நேர்மை இல்லாம அனைவருமே ரகசியமா போவது, வருவது, சந்திப்பது, ஆஹ் ஊடகத்தில் ஒன்றை சொல்லுவது, அது செயலில் ஒன்று நடப்பது, இதெல்லாம் வந்து ஒரு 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 தலைமறைவு இயக்கத்தை போல, ரகசிய இயக்கத்தை போல, சட்டவிரோத இயக்கத்தை போல இவர்கள் செயல்படுகிறது பார்த்தா இந்த இவ்வளவு பெரிய மக்கள் பேர் இயக்கம் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு இரையாகி அஞ்சி தன்னுடைய தத்துவ தளத்திலிருந்து விலகி போய் கோட்பாட்டு எதிரியோடு கரம் பற்றி கொண்டு அதிமுகவின் எட்டு கோடி மக்களுக்கும் இதனுடைய ஒரு அரசியல் நீரோடை, ஒரு தெளிந்த ஒரு பகுத்தறிவு அரசியல் இந்த மண்ணில் பூத்து குலுங்கி இருக்கிற இந்த மண்ணை இவர்கள் துணையோடுவே இதற்கு ஆபத்தின் நிலை உருவாக்குவதற்கு வருகிற ஒரு பேராபத்தை இவர்கள் இவர்களும் துணை நின்று அதை அங்கீகரிப்பது, ஆதரிப்பது ஒரு பெரும் பிழையானது.
ஓகே.
இது வரலாற்றில் மிகப்பெரிய சோகமானது. இதிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை மீட்க, இரண்டு கோடிக்கு மேற்பட்டிருக்கிற அதிமுக தொண்டர்களை மீட்க நம்ம யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். வரலைன்னா நாமாவது அந்த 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 தொண்டர்களுக்கு தொடர்ந்து இந்த கருத்தை கடத்தி இந்த தொண்டர்களாவது களத்தில் நின்று இந்த தலைவர்களின் மனமாற்றத்திற்கு வினையாற்ற வேண்டும். தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கணும், இந்தியா பாதுகாப்பாக இருக்கணும். அது ஒரு பகுத்தறிவு அறிவு வெளிச்சத்தில் மானுட சமூகம் எல்லா வகையான வளங்களையும் பெற்று இன்புற்று மகிழ்வோடு சாதி மதங்களை கடந்து ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் அமைதியா வாழ மக்கள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த நோக்கத்தை நிறைவேற்றியதில் தமிழ்நாட்டில் ஆகப்பெரும் நாட்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிமுக அது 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 நூறு விழுக்காடு தகுதியான இயக்கம் என்பதனால் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் கனவை நனவாக்க இரண்டு கோடிக்கு மேற்பட்டிருக்கிற அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் இனியாவது மனம் திருந்தி ஒன்றுபட்டு பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருந்து விலகி இவர்கள் களத்தில் தமிழ்நாட்டில் மக்களை சந்திக்க வேண்டும் என்று நம்முடைய வீத்தமிழ் வழியாகவும் நாட்டு மக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு வேண்டுகோளா பணிவோடு தனியரசு சமர்ப்பித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிச்சயமா சார். பல அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. அன்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.